மீன் மீன் ஆயிடுச்சுக்கா.
என்னடா பண்ணிட்டு இருக்க? குழம்பு ஆச்சா?
மீன் போட்டோம்ல, அது வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ம் ம் ஆமா.
முழுசா போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி பாருங்களேன், எடுத்தா பீஸ் கீது உடச்சு போயிருக்கும்னு பயமா இருக்கு.
எடு எடு.
கொஞ்சம் வெந்துருச்சு.
வாவ், சூப்பரா வந்துச்சுடா.
மேல பச்சை கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கோம், கொத்தமல்லி தழை, அந்த ஃப்ளேவர் வாசத்துக்கு.
ம் பாக்குறதுக்கே அப்படியே எம்மியா பீஸ் சாப்பிடலாம் போல இருக்கு.
நம்ம ஊர் சைடுல எல்லாம் இப்படிதானக்கா கிடைக்கும்.
ஆமா ஆமா, அந்த மீனோட டேஸ்ட்
சென்னை சைடுல எல்லாம் கடல் மீன் தான். ஆனா ஊர் சைடுல கிடைக்கிற மீன், ஏன்னா நம்ம அங்க சாப்பிட்டு பழகுனதுனால நமக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
சென்னையில இருக்கிறவங்களுக்கு கடல் மீன் ரொம்ப பிடிக்கும்.
சூப்பரா இருக்குடா, வாசனை எல்லாம் செமையா இருக்கு.
குழம்பு பாருங்க எவ்வளவு வச்சிருக்கோம். ஆனா மதியானத்துக்குள்ள காலியாயிருன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ற பாக்கலாம். ஒரு பக்கம் வேகணும், நம்ம கொஞ்சம் காஃபி.
குடிக்கலாமா?
ஆமா, நம்மளுக்கு டயர்ட் ஆயிடுச்சுல்ல.
காஃபி வச்சிருக்கியா? ஓகே. நீ வேலை செஞ்சு எனக்கு டயர்ட் ஆயிடுச்சா?
நீங்க தான் வந்து செஞ்சீங்க, நான் வீடியோக்கு தானே நிக்கிறேன்.